Praise Lord, ஹalleluya. இந்த துதி ஆராதனை கலந்து கொள்கிற ஒவ்வொரு பிள்ளைகளையும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நாமத்தினாலே வாழ்த்துக்களை சொல்லுகிறோம். வாருங்கள், சேர்ந்து துதிப்போம். துதிப்பதினாலே துதிகள் மத்தியிலே அவர் வாசம் பண்ணுவேன் என்று சொல்லுகிற தேவன் நம்மளோடு கூட இருக்கிறார். எங்கு அவருடைய வார்த்தை ஒலிக்கிறதோ, எங்கு துதிகள் ஏறெடுக்கப்படுகிறதோ, ஆண்டவர் மூல இடைபடுகிறார். நம்ம இருதயத்தை சரி செய்கிறார், நம்முடைய உள்ளங்களை சரி செய்கிறார். நாம் எடுக்கிற எல்லா காரியத்திலும் தேவன் கூட இருக்கிறார். அந்த பிரகாசிக்கிற மெய் ஞான ஒளி நம்மளோடு கூட இடைபடும். வாருங்கள், துதிகளை ஆண்டவருக்கு செலுத்துவோம். ஸ்தோத்திர ஆண்டவரே, ஸ்தோத்திர ஆண்டவரே, ஸ்தோத்திர ஆண்டவரே, ஸ்தோத்திர ஆண்டவரே, ஸ்தோத்திர ஆண்டவரே. கர்த்தாவே, உம்மை துதிக்கிறோம் ஆண்டவரே, உம்மை துதிக்கிற ஆண்டவரே. உம்மை நாங்கள் துதிக்கிறோம், உம்மை நாங்கள் துதிக்கிறோம், உம்மை நாங்கள் துதிக்கிறோம் ஆண்டவரே. நாங்கள் உம்மை துதிக்கிறோம், துதிக்கிறோம், துதிக்கிறோம். ஆவியானவரே, உம்மை துதிக்கிறோம், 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 துதிக்கிறோம். பரிசுத்தரே, உம்மை துதிக்கிறோம், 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 துதிக்கிறோம். எங்கள் தேவனாகிய கர்த்தாவே, உம்மை துதிக்கிறோம், துதிக்கிறோம், துதிக்கிறோம் ஆண்டவரே. யாரெல்லாம் ஆண்டவரே எங்களோடு கூட ஆண்டவரே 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 இந்த யூடியூப் மூலமாய் ஆண்டவரே துதிகளை ஆண்டவரே ஜெபிக்கிறார்களோ, துதி ஏறெடுக்கிறார்களோ ஆண்டவரே அப்பா, ஒவ்வொரு குடும்பத்திலையும் தேவன் ஆண்டவரே இடைபடும்படியாக நாங்கள் துதிக்கிறோம், துதிக்கிறோம், துதிக்கிறோம். குறைகள் மாறுபடியாக நாங்கள் துதிக்கிறோம், துதிக்கிறோம், துதிக்கிறோம். அல்லேலூயா, அல்லேலூயா. துதிகளை சொல்லும்போது ஆண்டவரே இந்த வீடு முழுவதும் ஆண்டவரே வீடு முழுவதும் பிரகாசமாய் ஆண்டவரே இருப்பதாக. ஆண்டவர் ஒவ்வொரு வீடுகளையும் ஆண்டு ஒலிக்கிற வீடுகளிலே என் தேவனாகிய கர்த்தர் ஆண்டவரே அப்பா அந்த இடம் முழுவதும் இடம் முழுவதும் ஆண்டவரே பிரகாசமாவதாக. அல்லேலூயா, அல்லேலூயா. ஸ்தோத்திர ஆண்டவரே, உம்மை துதிக்கிற ஆண்டவரே, உம்மை நாங்கள் துதிக்கிறோம் ஆண்டவரே, உம்மை நாங்கள் துதிக்கிறோம், துதிக்கிறோம், துதிக்கிறோம். ஆவியானவரே உம்மை துதிக்கிறோம். தேவாதி தேவனே உம்மை துதிக்கிறோம். ராஜாதி ராஜாவே துதிக்கிறோம். எங்கள் தேவனாகிய கர்த்தாவே துதிக்கிறோம். ஆதியும் அந்தமுள்ள தேவனே உம்மை துதிக்கிறோம். அண்ட சராசரங்களை படைத்தவரை துதிக்கிறோம் ஆண்டவரே. பூமியிலே ஆண்டவரே அப்பா எங்களுக்காக ஜீவன் தந்தவரே உம்மை துதிக்கிறோம் ஆண்டவரே. பூமிக்கு வந்தவரே உம்மை துதிக்கிறோம். உம்முடைய குமாரனை அனுப்பி கொடுத்து ஆண்டவரே எங்கள் ஆண்டவரே எங்கள் பாவங்கள் எங்கள் குறைகள் எல்லாம் ஆண்டவரே சிலுவையிலே சுமந்தவரே உம்மை துதிக்கிறோம், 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 துதிக்கிறோம். எங்களை பரிசுத்தப்படுத்த வந்த ஆண்டவரே ஆண்டவரே பரிகாரியை உம்மை துதிக்கிறோம், துதிக்கிறோம், துதிக்கிறோம். எங்களை ஆண்டவரே அப்பா நீதியின் பாதையிலே ஆண்டவரை நடத்த வந்த தேவனாய் கர்த்தாவே உம்மை துதிக்கிறோம், துதிக்கிறோம், துதிக்கிறோம். உண்மையும் உத்தமமாய் வாழ்வதற்காக சத்திய வார்த்தையை கொடுத்த தேவனே உம்மை துதிக்கிறோம், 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 துதிக்கிறோம். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. ஸ்தோத்திர ஆண்டவரே, ஸ்தோத்திர ஆண்டவரே, ஸ்தோத்திர ஆண்டவரே, உம்மை துதிக்கிற ஆண்டவரே, உம்மை துதிக்கிற ஆண்டவரே. ஆண்டவரே அப்பா, எங்கெல்லாம் உம்மை மகிமைப்படுத்துகிறார்களோ அங்கே நீங்க இருப்பேன்னு சொன்னீங்களே ஐயா. உங்களை மகிமைப்படுத்துகிறோம், தேவனை மகிமைப்படுத்துகிறோம், தேவன் நாமத்தை உயர்த்துகிறோம் ஆண்டவரே, உம்மை உயர்த்துகிறோம் ஆண்டவரே. நீங்க உயர்த்துகிற எந்த ஸ்தானத்திலும் வருவேன் என்று சொன்னீங்களப்பா. அப்பா, நாங்கள் உயர்த்தி கொண்டிருக்கிறோம் ஐயா. தேவனை உயர்த்துகிறோம், தேவனை மகிமைப்படுத்துகிறோம். மகிமை உண்டாவதாக, தேவனுக்கே மகிமை, தெய்வத்துக்கே மகிமை, ராஜாவே உமக்கு மகிமை, உமக்கு மட்டுமே மகிமை. அல்லேலூயா. கர்த்தாவே உம்மை துதிக்கிற ஐயா, உம்மை நாங்கள் துதிக்கிற ஆண்டவரே, உம்மை துதிக்கிற ஆண்டவரே. துதிகள் மத்தியிலே வாசம் பண்ணுகிறவரே துதிக்கிறோம். யெகோவா ஈரே உம்மை துதிக்கிறோம், யெகோவா சாலோம் உம்மை துதிக்கிறோம், யெகோவா சம்மா உம்மை துதிக்கிறோம். அல்லேலூயா. ஆண்டவரே அப்பா துதிக்கிற ஆண்டவரே, ஆபிரகாமோடு நீ பேசின தேவனே உம்மை துதிக்கிற ஆண்டவரே, ஈசாக்கோடு இருந்தவரே உம்மை துதிக்கிற ஆண்டவரே, எங்களோடும் கூட அனுதினமும் நடத்துகிறவரே உம்மை துதிக்கிற ஆண்டவரே. ஒவ்வொரு நாளும் ஆண்டவரே, ஆண்டவரே உம்மை உம்மோடு ஆண்டவரே உறவாட எங்களுக்கு கொடுத்த நல்ல சிலாக்கியத்துக்காக ஸ்தோத்திரம் ஆண்டவரே. உம்மை துதிக்கிறோம், துதிக்கிறோம், துதிக்கிறோம் ஆண்டவரே, துதிக்கிற ஆண்டவரே. எங்கள் இருதயங்களை சரி செய்யுங்கப்பா, எங்கள் இருதயங்களை அப்பா, எங்கள் இருதயங்களை எங்கள் துதியினால் எங்களை சரி செய்கிறோம். அல்லேலூயா, அல்லேலூயா. ஆண்டவரே எங்கள் இருதயங்களை அப்பா, எண்ணங்களை, சிந்தைகளை சரி செய்ய துதிக்கிறோம் ஐயா, துதிக்கிற ஆண்டவரே. ஆண்டவரே இந்த நாட்களிலே ஆண்டவரே யாரெல்லாம் ஆண்டவரே அப்பா துதிக்கிறோம் ஆண்டவரே, யாரெல்லாம் ஜெபித்து ஜெயம் கிடைக்கவில்லையோ, ஜெபத்திலே விடுதலை கிடைக்கவில்லையோ, இந்த நாட்களிலே துதிக்கிற ஒவ்வொரு குடும்பத்திலேயும் ஆண்டவரே துதி ஏறெடுக்கிற ஒவ்வொரு குடும்பத்திலேயும் ஆண்டவரே இந்த அதிகாலையிலே ஜெபிக்கிற ஜெபத்திலே யாரெல்லாம் ஆண்டவரே ஈடுபடுகிறார்களோ, யாரெல்லாம் இதிலே ஆண்டவர் இடைபடுகிறார்களோ, யாரெல்லாம் எங்களோடு கூட ஜெபிக்கிறார்களோ, இயேசுவே ஒவ்வொரு குடும்பத்திலையும் ஆண்டவரே என் தேவனாகிய கர்த்தர் குறைகள் மாறட்டுமே, கஷ்டங்கள் மாறட்டுமே, பாடுகள் மாறட்டுமே, துக்கங்கள் மாறட்டுமே, மகிமை உண்டாகட்டும் ஆண்டவரே, மகிமை உண்டாகட்டும் ஆண்டவரே. இந்த அதிகாலையிலே ஜெபிக்கிற ஜெபத்தில் யாரெல்லாம் பங்கு கொள்ளுகிறார்களோ ஆண்டவரே அவர்களை ஆசீர்வதிப்பீராக. அவர்கள் கஷ்டங்கள் மாறட்டும் ஆண்டவரே, ஆண்டவரே பாடுகள் மாறட்டும் ஆண்டவரே. இந்த நாளிலே காலையில் எடுக்கிற ஒவ்வொரு முடிவும் ஆசீர்வாதமாக இருக்கட்டும். இந்த காலை வேளையில் எடுக்கிற முடிவு ஆசீர்வாதமாக இருக்கட்டும் ஆண்டவரே. ஆண்டவரே அவர்கள் செய்கிற வேலையிலே தேவ கிருபை இருப்பதாக, ஆண்டவரே தேவ கிருபை இருப்பதாக. ஆண்டவரே உம்மை துதிக்கிறேன் ஐயா, துதிக்கிற ஆண்டவரே. ஆண்டவரே குடும்பத்தில் எடுக்கிற நல்ல காரியங்கள் ஆண்டவரே நன்மை உண்டாகட்டும் ஆண்டவரே. அவர்கள் எடுக்கிற திட்டமிடுகிற காரியங்கள் ஆண்டவரே அவர்களுக்கு சாதகமாக இருக்கட்டும் ஐயா. உம்மை துதிக்கிற ஐயா, உம்மை துதிக்கிற ஆண்டவரே, உம்மை துதிக்கிற ஆண்டவரே, உம்மை துதிக்கிற ஆண்டவரே. திருமணத்துக்காக காத்திருக்கிற பிள்ளைகளை உம்முடைய கரத்தில் வைக்கிறேன் ஐயா. ஒவ்வொரு தாய்மார்களும் ஆண்டவரே, ஆண்டவரே என் பிள்ளைக்கு திருமணம் நடக்கவில்லை என்று ஏங்கி தவிக்கிறதான ஆண்டவரே தாய்மார்களை உம்முடைய கரத்தில் இணைக்கிற ஐயா. இருதயம் ஆண்டவரே கலங்காதபடி இருக்கிறபடியாக நாங்கள் துதிக்கிறோம் ஐயா. ஆண்டவரே இருதயத்தில் இருக்கிற பாரம் நீங்கட்டுமே, திருமண காரியங்கள் நடக்கட்டும் ஆண்டவரே. திருமணம் நடக்கக்கூடாதபடிக்கு இருக்கிற தடைகள் மாறட்டும் ஆண்டவரே, மாறட்டும் ஆண்டவரே, மாறட்டும் ஆண்டவரே. அந்த குடும்பத்திலே மகிழ்ச்சி உண்டாகட்டும், இந்த குடும்பத்திலே மகிழ்ச்சி உண்டாகட்டும். இந்த திருமண தகவல் ஊழியத்திலே ஆண்டவரே யாரெல்லாம் பங்கு கொள்ளுகிறார்களோ, யாரெல்லாம் உள்ளே இருக்கிறார்களோ அவரெல்லாம் ஆண்டவரே ஆண்டவரே சந்தோஷம் அடையட்டும் ஐயா. ஆண்டவரே திருமணம் முடியும் ஆண்டவரே முடிவதற்கு தடையாக இருக்கிற எல்லா தடைகளையும் மாற்றி அவர்களை ஆசீர்வதிப்பீராக, ஆசீர்வதிப்பீராக. துதிக்கிற ஆண்டவரே, துதிக்கிற ஆண்டவரே, துதிக்கிறோம், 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 துதிக்கிறோம் ஆண்டவரே. வியாபாரத்தில் ஆண்டவரே கஷ்டப்படுகிற, வியாபாரத்திலே நஷ்டமாக இருந்து கொண்டு ஆண்டவரே ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு காரியத்தை நினைத்து கொண்டிருக்கிற வியாபாரிகளுக்காக ஜெபிக்கிறேன் ஐயா. ஆண்டவரே வியாபாரத்தில் ஆண்டவரே அப்பா நஷ்டத்தை நீ மாற்றி தருவீராக, நல்ல ஆண்டவரே ஆசீர்வாதத்தை தருவீராக. அந்த இடம் முழுவதும் ஆசீர்வதிக்கப்படட்டும் ஆண்டவரே அப்பா. ஆண்டவரே கடைகளிலே, மளிகை கடைகளிலே ஆண்டவரே, வியாபாரங்களிலே ஆண்டவரே, ஜவுளி கடைகளிலே ஆண்டவரே உம்மை செபிக்கிற பிள்ளைகளை ஆண்டவரே குடும்பம் மாறு ஆண்டவர் குடும்பத்தில் ஒரு சந்தோஷம் உண்டாகட்டும் ஆண்டவரே. அந்த கடை முழுவதும் விருத்தி அடையட்டும் ஆண்டவரே. துதிக்கிற ஐயா, துதிக்கிற ஐயா, விருத்தி அடையட்டும் ஆண்டவரே. அல்லேலூயா. சாபக்கட்டுகள் அல் மாறட்டும் ஆண்டவரே. வன்கண்கள், போராமை, எரிச்சல் ஆவி அதை விட்டு மாறுவதாக. அல்லேலூயா, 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 அல்லேலூயா. படிக்கிற பிள்ளைகளுக்கு தேவ ஞானத்தை தருவீராக, தேவ ஞானத்தை தருவீராக. ஸ்தோத்திர ஆண்டவரே, ஸ்தோத்திர ஆண்டவரே, ஸ்தோத்திர ஆண்டவரே, ஸ்தோத்திர ஆண்டவரே. கர்த்தாவே வேலை பிள்ளை பார்க்கிற பிள்ளைகளுக்கு தேவ ஆண்டவரே கிருபை இருக்கட்டும் ஆண்டவரே, பாதுகாப்பு கரம் இருக்கட்டும் ஆண்டவரே. போக்கிலும் வரத்தினுடைய பாதுகாப்பு கரம் இருப்பதாக ஆண்டவரே. செய்கிற வேலையெல்லாம் தேவ கிருபை இருப்பதாக ஆண்டவரே. ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். ஊழியத்திலே தேவ கிருபை இருப்பதாக. இந்த மாதத்தில் நடக்கிற ஊழியங்கள் எல்லாம் நீ ஆசீர்வதிப்பீராக. சிறுவர் ஊழியங்கள் செய்கிற பிள்ளைகளை ஆசீர்வதிப்பீராக ஆண்டவரே. அப்பா வாலிபர் ஊழியம் செய்கிற பிள்ளைகளை ஆசீர்வதிப்பீராக. அல்லேலூயா. ஏழைகளுக்கு கொடுக்கிற பிள்ளைகளை ஆசீர்வதிப்பீராக. திக்கற்றவர்களை ஆதரிக்கிறவர்களை ஆசீர்வதிப்பீராக. குறைகளெல்லாம் நீங்கட்டும் ஆண்டவரே. ஆண்டவரே அப்பா, ஆண்டவரே அப்பா, இந்த புதிய ஆண்டு ஆண்டவரே இந்த ஜெபிக்கிற பிள்ளைகளோடு கூட தேவ கிருபை இருப்பதாக.
உம்முடைய பாதுகாப்பு கரம் இருப்பதாக. ஒவ்வொரு பிள்ளைகளையும் ஆசீர்வதிக்க வேண்டுமா ஜெபிக்கிறோம். கர்த்தாவே, உம்மை துதிக்கிற ஆண்டவரே, துதிக்கிற ஆண்டவரே, ஆண்டவரே, இந்த துதி ஆராதனையிலே கலந்து கொண்ட ஒவ்வொரு பிள்ளைகளையும் ஆசீர்வதிக்க வேண்டுமா ஜெபிக்கிறோம். கிருபைக்குள் மறைத்து பாதுகாத்துக் கொள்ளும், பெரிய காரியங்களை செய்யும், நன்மை நாள் முடிசூட்டும். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென்.